கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 315. சேசு இரு சீடர்களையும் வழி அனுப்பி வைக்கிறார். ஜிப்தஹேல் ஓர் ஒற்றை மலை உச்சியில் உள்ள கழுகின் கூடு போல் இருக்கிறது. அங்கிருந்து அவர்கள் மறுநாள் புறப்பட்டு அவ்வூருக்கு செல்லும் அதே சாலை வழியாக நடக்கிறார்கள். அவர்களுடைய பயணத்திற்கு இடையூறாய் இருந்து அவர்களை துன்பப்படுத்துவது ஆகாயத்தின் குளிரும் ஈரமும். எண்டோர் அருளும் வண்டியிலிருந்து இறங்க வேண்டியதாயிற்று. ஏனென்றால் மேட்டிலிருந்து கீழே இறங்கும் சாலையில் செல்வது ஏறுவதை விட அதிக ஆபத்தானது. வண்டியை இழுக்கும் கழுதைக்கு பாதையின் சரிவால் வண்டியின் பாரம் முன் அழுத்துவதால் பெரும் சங்கடமாயிருக்கும். அப்போஸ்தலர்கள் வண்டியை தள்ளுவதால் அல்ல, அதை பின்னால் இழுத்து பிடித்து கொண்டே போவதால் அவர்களுக்கும் அது அதிக கஷ்டம்தான். அப்படி பிடிக்காவிட்டால் அது விபத்துக்குள்ளாகும். குறைந்தபட்சம் வண்டியில் ஏற்றப்பட்ட பொருட்களை இழக்க வேண்டி வரும். கீழே உள்ள பள்ளத்தாக்கை அடையும் மட்டும் சாலையின் மொத்த நீளத்தில் 1/3 பாகம் மிக பயங்கரமாயிருக்கிறது. பின் அது வளைந்து மேற்காக திரும்புகிறது. அதற்கு பின்பு சாலை சமதளத்துக்கு வந்து முன்னைவிட அது சௌகரியமாக உள்ளது. அப்போஸ்தலர்கள் சற்று ஓய்வெடுக்க நிற்கிறார்கள். தங்கள் வியர்வையை துடைக்கிறார்கள். ராயப்பர் கழுதைக்கு பரிசளிக்கிறார். அது மூச்சு வாங்கி காதுகளை அடித்து நடுங்குகிறது. ராயப்பர் வாகன கழுதைகளின் வேதனைகளை பற்றியும் சில சாலைகளை தெரிந்தெடுக்கும் மனிதர்களின் விருப்பங்களை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்கிறார். ராயப்பர் மேலும் அந்த மிருகத்தை பரிவோடு நினைத்து அதனை உற்சாகப்படுத்த சிறு மொச்சையுள்ள ஒரு பையை அதன் கழுத்தில் கட்டி தொங்க விடுகிறார். அதை கழுதை மிக விருப்பத்தோடு நெரித்து தின்னும்போது சீடர்களும் ரொட்டியும் பாற்கட்டியும் உண்டு தங்கள் குடுவைகளில் இருந்த பாலையும் பருகுகிறார்கள். உணவு முடிந்தது. ஆனால் ராயப்பர் கழுதைக்கு தண்ணீர் காட்ட விரும்பி, என் அந்தோனியுஸ் செசரை விட எனக்கு அதிக மதிப்புக்குரியவன் என்று கூறி வண்டியிலிருந்த ஒரு வாளி எடுத்து கடலை நோக்கி ஓடுகிற ஓடையில் தண்ணீர் பிடித்து கொண்டு வருகிறார். இனி நாம் போகலாம். அந்த குன்றுக்கு அப்பால் நிலம் சமநிலமாய் இருப்பதால் கழுதையை தொங்கல் ஓட்டம் ஓட வைக்கலாம். ஆனால் அப்படி செய்ய முடியாது. என்றாலும் நாம் வேகமாய் போவோம். அருள், நீயும் ஸ்திரியை நீயும் ஏறுங்கள், நாம் போவோம் என்று சொல்கிறார் ராயப்பர். அவர்கள் வண்டியில் ஏறியதும் சேசு சொல்கிறார், நானும் ஏறி வண்டியை ஓட்டுகிறேன், நீங்கள் எல்லோரும் வண்டியை தொடர்ந்து வாருங்கள் என்கிறார். சீமோன் கேட்கிறார், ஏன் ஆண்டவரே, உமக்கு நன்றா இல்லையா? இவ்வளவு வெளிரி காணப்படுகிறீரே. இல்லை சீமோன், அவர்களிடம் நான் தனியே பேச விரும்புகிறேன் என்று சேசு வண்டியில் இருக்கிற இருவரையும் சுட்டி காட்டுகிறார். பிரிவின் நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்கிற அவர்களும் வெளிரி காணப்படுகிறார்கள். அது சரி ஆண்டவரே, நீர் வண்டியில் ஏறும், நாங்கள் உம்மை தொடர்ந்து நடந்து வருகிறோம் என்கிறார் சீமோன். சேசு வண்டி ஓட்டுகிறவன் அமரும் பலகையில் அமர்ந்து, என் பக்கத்தில் வா அருள், சிந்திகை நீயும் அருகில் வா என்கிறார். எண்டோர் அருள் ஆண்டவரின் இடது பக்கம் அமர்கிறார். சிந்திகை சேசுவின் பாதத்தடியில் வண்டியின் ஓரமாய் ஆண்டவரை நோக்கி முகத்தை உயர்த்தியபடி தன் குதிகால்களில் சாய்ந்து களைப்பூட்டும் ஒரு பாரத்தினின்று விடுபட்டது போல் மடிமேல் கரங்களை வைத்தபடி உட்காருகிறாள். அவள் முகம் களைப்படைந்திருக்கிறது. நடுங்கும் கரங்களை இறுக பிடித்திருக்கிறாள். அவளுடைய கருமூதா விழிகள் முக்காட்டின் கீழ் சிந்திய ஏராளமான கண்ணீர்களால் மங்கியுள்ளன.
முக்காட்டை நெற்றி மறைய இழுத்து போட்டு அவள் தளர்ந்து போன வியாகுல மாதா போல் இருக்கிறாள். எண்டோர் அருளை பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த சாலை முடிகிற இடத்தில் அவருடைய தூக்கு மேடை இருந்தால் கூட அவர் இவ்வாறு கலக்கமுற மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். வண்டி இழுக்கும் கழுதை இப்பொழுது சாவகாசமாய் தன் போக்கில் நடக்கிறது. அது மிக கீழ்ப்படிதலுடனும் புத்திசாலித்தனமாயும் காணப்படுவதால் சேசு அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதாய் இல்லை. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு சேசு கழுதையின் கடிவாளத்தை ஓரமாய் வைத்துவிட்டு ஒரு கரத்தில் அருளின் கரத்தை பிடித்து கொண்டு மறு கரத்தை சிந்திகையின் தலைமேல் வைக்கிறார். என் பிள்ளைகளே, நீங்கள் எனக்கு தந்த எல்லா மகிழ்ச்சிக்காகவும் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். இந்த வருடம் எனக்கு மகிழ்ச்சியின் மலர்களால் தூவப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் உங்கள் ஆத்துமங்களை என் முன்பாக உயர்த்தி பிடித்து இந்த உலகத்தின் அலங்கோலங்களை மறைக்க முடிந்தது. உலகின் பாவங்களால் நாற்றம் வீசிய காற்றை மணமுள்ளதாக்க முடிந்தது. என் அலுவல் வீணாய் போகவில்லை என்ற என் நம்பிக்கையை திடப்படுத்தி கொள்ள கூடுமாயிருந்தது. மார்ஜியம், நீ என் அருள். எர்மாஸ்தேயுஸ், நீ சிந்திகை. லாசரின் மேரி, அலெக்சாண்டர் மீசேஸ், இன்னும் மற்றவர்கள் எல்லோரும் இரட்சகரின் வெற்றியின் மலர்கள். இவர்களை உள்ளபடி கண்டு கொள்ள நேர்மையான இருதயமுள்ளவர்களால் தான் முடியும். அருள், நீ ஏன் தலையசைக்கிறாய்? ஏனெனில் நீர் நல்லவர். ஆனால் நீர் என்னை நேர்மையுள்ள இருதயமுடையவர்களின் வரிசையில் வைத்து பேசுகிறீரே. என் பாவம் எப்போதும் என் கண் முன்னே நிற்கிறதே. உன் பாவம் இரு கெட்ட மனிதர்களால் குழப்பப்பட்ட மாம்சத்தின் விளைவாகும். உன் இதயத்தின் நன்மைத்தனம் உன் நேர்மையுள்ள மனசாட்சியின் அடித்தளம். அது நல்ல நேர்மையானவற்றை விரும்புகிறது. ஆனால் அது துர்பாக்கியமானது. ஏனெனில் அந்நல்லவை மரணத்தாலோ துஷ்டதனத்தாலோ உன்னிடமிருந்து அகற்றப்பட்டன. அப்படி இருந்தும் உன் மனசாட்சி அவ்வளவு துயர பாரத்துக்கு அடியிலும் நல்ல விழிப்புடன் இருந்தது. உன் மனசாட்சி நொந்து போயிருந்த இருதய ஆழத்தில் இரட்சகரின் குரல் எட்டிய உடனே நீ துள்ளி எழுந்து எல்லா சுமைகளையும் உதறிவிட்டு என்னிடம் வந்தாய். அப்படித்தானே? ஆதலால் நீ நேர்மையான இருதயமுடையவன். மற்றவர்களையும் விட நீ இதில் கூடுதலாயிருந்தாய். மற்றவர்கள் உன் பாவத்தை கொண்டிருக்கவில்லை. ஆனால் இதைவிட கேடான பாவங்களை கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அவை முன்பே திட்டமிடப்பட்டவை, பிடிவாதமாய் உயிரோடு காப்பாற்றப்பட்டவை. இரட்சகரான என் வெற்றியின் மலர்களாகிய நீங்கள் ஆசிர்வதிக்கப்படுவீர்களாக. அசம்பந்தம் கொண்டதும் பகைக்கிறதுமாக இந்த உலகம் உள்ளது. இது இரட்சகரை கசப்பாலும் அருவெருப்பாலும் நிரப்புகிறது. இந்நிலையில் நீங்கள் அன்பின் பிரதிநிதிகளாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு என் நன்றி. இந்த ஆண்டின் மிக பழுவான நேரங்களில் உங்களை என் நினைவில் கொண்டு உங்களுக்கு ஆறுதலும் உறுதுணையுமாய் இருந்தேன். நான் அனுபவிக்கப் போகும் இதைவிட பெரிய துன்பங்களிலும் உங்களை மேலும் கூடுதலாக என் நினைவில் வைத்திருப்பேன். என் மரணம் வரையிலும் இப்படி செய்வேன். நீங்கள் எந்நாளும் என்னோடு இருப்பீர்கள். இதை உங்களுக்கு நான் வாக்களிக்கிறேன். எனக்கு மிகவும் விருப்பமான அலுவலை, அதாவது என் திருச்சபையை சின்ன ஆசியாவில் தயார் செய்யும் அலுவலை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். அங்கே என்னால் போக முடியாது. ஏனென்றால் என் அலுவல் தளம் இங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கிறது. மேலும் நான் வேறு எங்காவது போவேனாகில் இஸ்ரேலில் வலிமை படைத்தவர்களின் பிற்போக்கான மனப்பான்மையினால் அவர்கள் எல்லா வகையிலும் எனக்கு இடையூறு செய்வார்கள். மற்ற நாடுகளில் என் அப்போஸ்தலர்கள் ஏற்கனவே நிலம் பயன்படுத்தப்பட்டிருக்க காணும் பொருட்டு அந்நாடுகளுக்கு அனுப்ப கூடுதல் அருள்களையும் சிந்திகையையும் கொண்டிருக்க நான் ஆசைப்படுகிறேன். அப்போஸ்தலர்கள் அங்கே விதையை ஊன்றும்படி நிலம் உழப்பட்டிருக்க காண்பார்கள். நீங்கள் கருணையுடனும் பொறுமையுடனும் அதே சமயம் வலுவுடனும் இருங்கள். அப்போது நீங்கள் உள்ளே புகுவீர்கள். சகிப்புடனும் இருப்பீர்கள். மந்த புத்தியையும் ஏளனத்தையும் சந்திப்பீர்கள். அது உங்களை தளர்வுறச் செய்ய வேண்டாம். நாம் சேசு உண்ணும் அதே அப்பத்தை நாமும் உண்கிறோம், அதே பாத்திரத்திலேயே பருகுகிறோம் என்று சொல்லுங்கள். உங்கள் எஜமானை விட நீங்கள் மேலானவர்கள் அல்ல. அதனால் அவருக்கு கிடைப்பதை விட மேலானது உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் எஜமானின் பாகம் உங்களுக்கு கிடைப்பதே உங்களுக்கு பெரும் பேராகும். உங்களுக்கு ஒரே ஒரு கட்டளை தான் கொடுக்கிறேன். மனம் தளர்ந்து போகாதீர்கள். நீங்கள் ஏன் அனுப்பிவிடப்படுகிறீர்கள் என்ற கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க முயலாதீர்கள். அருள் நினைப்பது போல நீங்கள் நாடு கடத்தப்படவில்லை. ஏனென்றால் வேறு யாரையும் விட நீங்கள் உத்தமமாக்கப்பட்ட ஊழியர்களாய் இருப்பதால் மற்ற சகலருக்கும் முன்பாக உங்கள் தாய்நாட்டின் வாசலில் நீங்கள் வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஒரு தாயின் மேற்தூயில் போல் மோட்சம் உங்கள் மேல் இறங்கி வந்துள்ளது. மோட்சத்தின் அரசர் உங்களை தமது மார்போடு அணைத்து வரவேற்கிறார். அவர் உங்களை தம் பிரகாசமுள்ள அன்பின் இறக்கைகளின் கீழ் பாதுகாப்பார். கடவுளுடையவும் அவருடைய வார்த்தையானவருடையவும் எண்ணிலடங்காத ஊழியர்களுள் தலைச்சன் பிள்ளைகளாக பிதாவின் பெயராலும் நித்திய பரிசுத்த ஆவியின் பெயராலும் இப்பொழுது நித்தியமாயும் அவர் உங்களை ஆசிர்வதிக்கிறார். நீங்களும் இரட்சகரின் சகல பாடுகளையும் எதிர்நோக்கி செல்கிற மனிதகுமாரனாகிய எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஓ மகா கசப்பான அனுபவத்தால் நசுக்கப்பட போகிற என் மனுஷீகமே, எனக்காக ஜெபியுங்கள். உங்கள் மன்றாட்டுக்கள் எனக்கு அவசியமாக இருக்கும். அவை உங்கள் சீராட்டல்களாகவும் இருக்கும். அவை அன்பின் பறைசாற்றுதல்களாகவும் இருக்கும். அவை எனக்கு உதவியாக இருக்கும். மனுக்குலம் முழுவதும் பசாசுக்களாகிவிட்டது என்று நான் சொல்லும் அளவிற்கு செல்லாதபடி உதவி செய்யும். சென்று வருகிறேன் அருள். எனக்கு உன் பிரியாவிடை முத்தம் கொடு. அழாதே. உன்னை என்னுடன் வைத்துக் கொள்வதற்காக என் சரீரத்தின் மாம்சத்தை துண்டு துண்டாக கிழித்தெடுக்க வேண்டியிருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் நாம் பிரிவதனால் உனக்கும் எனக்கும் உண்டாக போகும் நன்மைகள் அனைத்தையும் நான் காண்கிறேன். அவை நித்தியமான நன்மைகள். சிந்திகை, சென்று வருகிறேன். சரி, நீ என் கரங்களை முத்தி செய்யலாம். ஆயினும் இதை உன் மனதில் வைத்துக்கொள். நீ ஒரு பெண் என்பதால் ஒரு சகோதரிக்கு அளிக்கும் முத்தத்தை உனக்கு அளிக்க கூடாதிருந்தாலும் உன் ஆத்துமத்திற்கு சகோதரனுக்குரிய என் முத்தத்தை கொடுக்கிறேன். உங்கள் ஆத்துமங்கள் எனக்காக காத்திருக்கட்டும். நான் வருவேன். உங்கள் அலுவலிலும் உங்கள் ஆத்துமங்களுக்கும் நெருக்கமாக நான் இருப்பேன். நிச்சயம் அப்படி செய்வேன். காரணம், நான் மனிதனை நேசித்த அன்பு என்னை தெய்வீகத்தை அழிந்து போகும் மாம்சத்தினால் போர்த்தினாலும் என் தெய்வீகத்தின் சுயாதீனத்தை குறைத்து விடவில்லை.
கடவுள் என்ற நிலையில் கடவுளை தங்களுடன் கொண்டிருக்க தகுதி பெற்றவர்களிடம் நான் போவதற்கு தடையே கிடையாது. சென்று வருகிறேன். என் பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். சேசு இப்படி கூறிவிட்டு வலிப்பு வந்தது போல் தன் தோள்களை பிடித்திருக்கிற எண்டோர் அருளிடமிருந்தும் தம் முழங்கால்களை கட்டிப்பிடித்திருக்கிற சிந்திகையிடமிருந்தும் வலுவந்தமாக விடுவித்து கொண்டு வண்டியிலிருந்து கீழே குதிக்கிறார். அப்போஸ்தலர்களை நோக்கி கையசைத்து வழி அனுப்பிவிட்டு சாலை வழியே விரட்டப்பட்ட மானை போல் ஓடுகிறார். வண்டியை இழுத்த கழுதை கடிவாள பிடி முழுவதும் தளர்ந்ததினால் அப்படியே நின்று விடுகிறது. ஆச்சரியமடைந்த 8 அப்போஸ்தலர்களும் நின்றபடி தங்களிடமிருந்து தூரமாய் போய்க் கொண்டிருக்கிற ஆண்டவரை பார்க்கிறார்கள். அருளப்பர் மெல்ல சொல்கிறார், அவர் அழுதார் என்று. அல்பேயூசின் யாகப்பர் அவர் இறந்தவர் போல் வெளிரி காணப்பட்டார் என்கிறார். மற்ற யாகப்பர் சேசு தன் பையை கூட விட்டுவிட்டு போய்விட்டார், அதோ அந்த வண்டியில் அது இருக்கிறது என்று கூறுகிறார். மத்தேயு கேட்கிறார், இனி என்ன செய்வார் என்று. யூதா ததேயுஸ் தன் வலுவான குரலில் சேசு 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 என்று கூப்பிடுகிறார். குன்றுகள் அதை சேசு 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 என்று எதிரொலிக்கின்றன. சாலையின் வளைவில் உள்ள பச்சை மரங்கள் ஆண்டவரை மறைக்கவில்லை. அவரோ திரும்பி கூட பார்க்கவில்லை. அவர் போய்விட்டார், நாமும் போவோம், அதுதான் நம்மால் முடிந்தது என்று வேதனையுடன் கூறும் ராயப்பர் வண்டியில் ஏறி கடிவாளத்தை பிடித்து கழுதையை ஓட்டுகிறார். வண்டி ஓடுகிறது. அதன் கிரீச்சிடும் சத்தமும் கழுதையின் லாட சத்தமும் சேர்ந்து ஒலிக்கின்றன. எண்டோர் அருளும் சிந்திகையும் அழுது அவரை நாம் இனி ஒருபோதும் ஒருபோதும் காண மாட்டோம் என்று புலம்புகிறார்கள். காட்சி முடிகிறது. ஆமேன்.